Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகரின் வீரமங்கை வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்களது அதிரா காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவரது அதிரா காளை. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாநகரின் வீரமங்கை வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது அதிரா காளை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாசியாபுரம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப நம்பர் 9, நம்பர் 14, நம்பர் 9, நம்பர் 4 இங்க வாங்க.
கைதட்டுங்க, சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கற்பு கரசி புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி ஓரமா வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க.
அப்ப கமிட்டி
அண்ணே முன்னாடி இங்கிட்டு ஓரமா சொல்லுங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வருமகனார் மாண்புமிகு மதிப்பிற்குரிய உயர்திரு பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
கை தட்டுங்க, சீட்டி எடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அப்ப மாட்டு மேல தவக்கூடாது. நம்பர் 9 மாட்டு மேல தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா.
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சப்ஸ்டியூட் நம்பர் 8 அண்ணே, சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு துணை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா.
மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் அவர்கள் அதிரா காளை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிவாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போராட்டத்தில்
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் உயர்திரு MS Ayyankaran மாநில பொதுச் செயலாளர் மூவேந்தர் புலிப்படை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி சீட்டியடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களை உற்சாகப்படுத்து.
சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டு கவனம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக.